தொகுதி பங்கீடு தொடர்பான பேச்சுவார்த்தையை நாங்கள் தொடங்கப் போவதில்லை என்று திமுக தரப்பில் காங்கிரஸ் மூத்த தலைவர் ஒருவரிடம் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ராகுல் காந்தி வெற்றி பெறுவது பற்றி சிந்திப்பதே இல்லை, தோல்வியை பற்றி வெட்கப்படுவதும் இல்லை. மாணிக்கம் தாக்கூர் என்ன சொல்கிறார் என்பதை வைத்து ராகுல் காந்தி என்ன நினைக்கிறார் என்பதை நாம் யூகித்து விட முடியும். கைவிட்டு போகாது அப்படின்னு.
ஆனால் என்னைக்குமே கை நம்மளை விட்டு போகாது.
இப்போ கை விட்டு போகும் போல ஒரு சூழ்நிலை உருவாகி இருக்கிறது.
Kolahalas TV YouTube channel, இது வாய்மையின் எக்காளம். திமுக கூட்டணி கலகலத்துக் கொண்டிருக்கிறது.
வணக்கம் நண்பர்களே. ஒவ்வொரு நாளும் திமுக கூட்டணி பின்னோக்கி போய் கொண்டிருக்கிறது, பின்னடைவை சந்தித்துக் கொண்டிருக்கிறது. டிஎம்கேக்கும் காங்கிரசுக்கும் இடையிலான ஒரு முருகல் நிலை கொஞ்சம் கொஞ்சமாக இன்னும் முற்றி வருகிறது. இப்போ நேற்றைக்கு மாணிக்கம் தாகூர் பேசியிருக்கிறார் தன்னுடைய கட்சி நிர்வாகிகளோட, அவர் கிட்டத்தட்ட சவுத் சைட்ல இருக்கக்கூடிய நிர்வாகிகளோட பேசியிருக்கிறார். அப்படி பேசுறப்போ ரொம்ப கடுமையான டோன்ல அவர் பேசியிருக்கிறார். திமுக எம்எல்ஏ தளபதி ஏற்கனவே பேசிய பேச்சை கோட் பண்ணி அவரை தன்னுடைய செல்போன்ல இருந்து அவர் என்ன பேசினாருங்கிறதே போட்டு காட்டி என்ன பேசியிருக்காருன்னு பாருங்க. ஒரு 3000 4000 கூட தொகுதிக்கு இல்லாத கட்சி காங்கிரஸ், பூத்துக்கு ஆள் போடுறதுக்கு ஒரு நபர்களை தேடிக்கொண்டு இருக்கிற கட்சி காங்கிரஸ் அப்படியெல்லாம் கண்டபடி பேசியிருக்காங்க. இவர் பேசி எத்தனை நாள் ஆச்சு? இன்னைக்கு வரைக்கும் திமுக தலைமை தளபதி மேல ஏன் நடவடிக்கை எடுக்கவில்லை? என்ன காரணம்?
காங்கிரஸுக்கு நல்லா போனா அதை சொன்னா தப்பா போயிடும். 3000 ஓட்டு 4000 ஓட்டு மட்டும் தான் இருக்கு, ஆள் கிடையாது. வார்டுல பூத்து கமிட்டி போறதுக்கு ஆள் இல்லாத கட்சி அது. இன்னைக்கு அந்த அளவுக்கு பேசுனாங்கன்னா காங்கிரஸ்.
இப்படி பேசினா அவர் மேல நடவடிக்கை எடுக்காம இருக்கும் பொழுது தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் அண்ணன் செல்வ பெருந்தகை அவர்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரி இதுவரைக்கும் 20 நாள் ஆகிப்போச்சு, நடவடிக்கை எடுக்கல. காங்கிரஸ்காரர்களுக்கு இப்படி பேசிய தளபதி போன்றவர்கள் மீது நடவடிக்கை எடுக்காதது திமுக தலைமை மிக மிக பெரிய வருத்தத்தை.
உடனே கேட்டா நீ எப்படி அடுத்த தடவை நீ எலெக்ட் ஆயிருவியா பாப்போம், நீ எம்பி ஆயிருவியா பாப்போம் அப்படிலாம் கேட்பாங்க. நான் அடுத்த தடவை 2029 போட்டியிட போறது இல்லை. எங்களுக்கு மரியாதை தாங்க முக்கியம். மரியாதையை விட்டுட்டுலாம் போக முடியாது. மரியாதை கொடுத்தா மரியாதை தருவோம், இல்லைன்னா திருப்பி அடிப்போம்.
இல்லைன்னா எம்பின்னு சில பேர் போட்டுக்கிட்டு இருக்கான், நீங்க வந்து எம்பி எங்களை வச்சு தானே ஜெயிச்சீங்க. நான் திருப்பி எம்பியை நிக்க போறது இல்லையே, நான் விருதுநகர்ல எம்பியை நிக்க போறது இல்லை. எதுக்கு? என்னைய பொறுத்த மட்டும் என் கட்சி முக்கியம். என்னைய பொறுத்த வரைக்கும் எம்பி மண்ணாங்கட்டிலாம் ஒரு முயற்சி கிடையாது. காங்கிரஸ் கட்சியை பொறுத்த மட்டும் காங்கிரஸ் தன்மானம் தான் முக்கியம். இதை கேட்டுக்கிட்டு சும்மா இருக்கவன் நான் கிடையாது. நம்ம வந்து கேட்டுக்கிட்டு சும்மா அதை பத்தி நான் கருத்து சொல்ல விரும்பல, அதெல்லாம் கிடையாது. கருத்தெல்லாம் சொல்லுவோம்.
எங்களுக்கு மரியாதை கொடுக்கலன்னா திருப்பி திருப்பி அடிப்போம், திருப்பி அதே வார்த்தையை பேசுவோம். அதனால மரியாதை காங்கிரஸ்காரனுக்கு கொடுத்தீங்கன்னா நாங்க மரியாதை கொடுப்போம், அவ்வளவுதான்.
இந்த விதமா மாணிக்கம் தாகூர் பேசியிருக்கார். ரொம்ப ஒரு டஃப் டோன்ல பேசியிருக்கிறார். மாணிக்கம் தாகூர் ராகுல் காந்திக்கு மிக நெருக்கமானவர். இந்த ராகுல் காந்திக்கு நெருக்கமான முதல் வட்டம்னு ஒண்ணு இருக்கு. அதுல மாணிக்கம் தாகூர் ரொம்ப முதன்மையானவர். அப்புறம் ஜோதிமணி, அப்புறம் ஒரு சில யங் எம்பிஸ் இருக்காங்க, அப்புறம் பிரவீன் சக்கரவர்த்தி, இவர்களெல்லாம். அதே போல மாணிக்கம் தாகூர் இன்னொன்ற ஒரு 2 நாளைக்கு முன்னால சுட்டி காட்டி இருந்தார். நாங்க ரொம்ப அதிக தொகுதி கேட்கிறோம், அதிக தொகுதி கேட்கிறோம்னு சொல்லிட்டு இருக்கீங்க. போன எலெக்ஷன்ல 133 தொகுதியில் தான் திமுக வென்றது. திமுக தோற்ற தொகுதிகளை தான் நாங்கள் கேட்கிறோம் அப்படின்னு அவர் சொல்லியிருந்தார். சோ இப்போ காங்கிரஸ் விஷயத்துல டிஎம்கேனால செய்ய முடியாத, இல்லாட்டி டிஎம்கே ஏற்றுக்கொள்ளாத விஷயங்கள் அப்படிங்கிறது 2. ஒன்னு, ஆட்சியில் பங்கு. அதை டிஎம்கேனால ஏற்றுக்கொள்ள முடியாது. அது கேட்டகாரிக்கலா அது சாத்தியம் இல்லைன்னு முதல்வர் கூறிவிட்டார். இந்த இந்தியா டுடே கான்க்ளேவ்ல வச்சு நேர்காணலே ரொம்ப தெளிவுபட சொல்லிவிட்டார். இந்த கூட்டணி ஆட்சி அப்படிங்கிறது தமிழகத்துக்கு ஒத்து வராது அப்படின்னு அவர் சொல்லிவிட்டார். அதுக்கான பதில்.
Will you share power?
அது தமிழ்நாட்டுக்கு ஒத்து வராது அப்படிங்கிறது எங்களுக்கும் தெரியும், அவங்களுக்கும் தெரியும். அது இடையில சில பேர் கிளப்பி விடுற பிரச்சனை, கூட்டணியில் ஏதாவது முறிவு ஏற்படுத்துமா அப்படிங்கிறத ஏற்படுத்துகிற ஒரு திட்டமிட்ட சதி செய்கிறாங்க. அது வேற ஒன்றும் இல்லை.
இரண்டாவது, காங்கிரஸுக்கு கூடுதலாக தொகுதிகளை கொடுப்பது. தேர்தல் ரீதியான அனுபவம் என்ன அப்படின்னா, காங்கிரசுக்கு அதிகமா தொகுதிகளை ஒதுக்கினால் அந்த தொகுதிகளில் எதிர்கட்சிகள் தான் அதிகமாக வெல்லுகின்றன. சோ காங்கிரசுக்கு கூடுதலாக கொடுத்தால் அது கூட்டணி தோல்வியடைவதற்கு வழி ஏற்படுத்தி விடும். சோ காங்கிரஸை கரெக்டா ரெஸ்ட்ரிக்ட் பண்ணணும், இவ்வளவுதான் சொல்லி ரேஷன் பண்ணி தான் கொடுக்கணும் அப்படிங்கிறது திமுக அணுகுமுறை. இப்ப இந்த ரெண்டு அணுகுமுறையிலிருந்தும் இன்றைக்கு இருக்கக்கூடிய ராகுலுடைய காங்கிரஸ் மாறுபடுகிறது. ராகுல் காங்கிரஸ் அதிக தொகுதிகளில் வெல்லுவதை காட்டிலும் அதிக தொகுதிகளில் போட்டியிடுவதே முக்கியம் அப்படிங்கிற ஒரு கருத்தியலின் அடிப்படையில் செயல்பட்டு வருகிறார். அது ஒவ்வொரு மாநிலத்திலும் அவர் செயல்படுத்தி வருகிறார். தோல்வியை பத்தி அவர் கவலைப்படுறாங்க. ஏன்னா தொடர்ந்து தோற்று தோல்வி அவருக்கு பழகிவிட்டது. ஜெயிச்சாதான் அது அதிசயம், தோக்கிறது இயல்பான விஷயம். இதுதான் இன்னைக்கு காங்கிரஸ் நிலை. சோ அதனால ராகுல் காந்தி வெற்றி பெறுவது பற்றி சிந்திப்பதே இல்லை, தோல்வியை பற்றி வெட்கப்படுவதும் இல்லை. அவருடைய டார்கெட் என்ன அப்படின்னா, நிறைய தொகுதியில போட்டியிடும். அப்படி நிறைய தொகுதியில போட்டியிடுற மூலம் நிறைய தொகுதிகளில் காங்கிரஸை பற்றின ஒரு டாக்ஸ் டெவலப் ஆகும், பேச்சு அடிவிடும், மக்கள்கிட்ட போய் சேரும். சோ காங்கிரஸ் இந்த இழந்த புகழை, பழைய புகழை பெறுவதற்கு இது வழி ஏற்படும். சோ நீண்ட கால அடிப்படையில பார்த்தால் இந்த உத்தி சரியானது. இதுக்கு ஷார்ட் டேர்ம் பெனிஃபிட்னு எதுவும் கிடைக்காது, இம்மிடியட் பெனிஃபிட்னு ஒண்ணும் கிடைக்காது. But for a long run இது ஒரு சரியான உத்தியாக இருக்கும் அப்படின்னு ராகுல் காந்தி நம்புகிறார். அந்த அடிப்படையில தான் ராகுல் காந்தி தன்னை சுற்றி இருக்கிறவர்களை வைத்து பேச வைத்துக் கொண்டிருக்கிறார். அதாவது மாணிக்கம் தாகூர் என்ன சொல்கிறார் என்பதை வைத்து ராகுல் காந்தி என்ன நினைக்கிறார் என்பதை நாம் யூகித்து விட முடியும். ஏன்னா ராகுல் காந்தி சொல்லித்தான் அவர் பேசிட்டு இவ்வளவும் நடந்து கொண்டிருக்கிறது. இதற்கு மத்தியில திமுக உடைய அமைப்பு செயலாளர் RS Bharathi ஒரு பிரஸ் மீட் கண்டக்ட் பண்றார். அதுல ஒரு கேள்வி, கூட்டணி ஆட்சி அப்படிங்கிறத காங்கிரஸ் வலியுறுத்தி வருகிறது. அதுக்கு RS Bharathi பதில், நாளைக்குல இருந்து எல்லாம் வலியுறுத்த மாட்டாங்க, நாளைக்குல இருந்து இந்த ஆட்சியில பங்கெல்லாம் கேட்க மாட்டாங்க. ஏன்னா நாங்க தான் 5000 அனௌன்ஸ் பண்ணிட்டோம்ல மகளிர் அத்தனை பேருக்கும், இப்போ மொத்த இதுவுமே மாறி போச்சு, நாம தான் ஜெயிக்க போறோம், அதனால இனிமேல் அவங்க கூட்டணியில பங்குன்னா கேட்க மாட்டாங்க அப்படிங்கிற.
தமிழகத்தில் கூட்டணி ஆட்சிங்கிறது சாத்தியம் இல்லைன்னு முதலமைச்சர் அறிவித்த பிறகும் ஒரு சில காங்கிரசுடைய தலைவர்கள் தொடர்ச்சியாக மீண்டும் பேசுறாங்களே சார் தொடர்பா முற்றுப்புள்ளி வச்சு
நாளையிலேருந்து பேச நாளையிலேருந்து யாரும் பேச மாட்டாங்க. ஏன்னா இந்த 5000 ரூபா கொடுத்த பிறகு மக்களுடைய மனநிலை எப்படி இருக்குதுன்றது எல்லா அரசியல்வாதிக்கும் தெரியும். அதனால யாரும் இப்போ கேட்க மாட்டாங்க.
அப்படின்னா அதனுடைய அண்டர் கரண்டா இருக்கிற டோன் என்ன? கூட்டணியில பங்குன்னு காங்கிரஸ் கேட்காது, அப்படியே பங்கு தர முடியாது, அதனால வெளியில போனாலும் எங்களுக்கு கவலை இல்லை, காங்கிரஸ் இல்லாமலேயே நாங்க ஜெயிச்சிருவோம். ஏன்னா இந்த ஸ்கீம் இருக்கு. சோ காங்கிரஸால வரக்கூடிய வாக்குகளை காட்டிலும் மிக அதிகமான வாக்குகளை இந்த ஒரு ஸ்கீமே எங்களுக்கு தந்துரும். நாங்க 5000 ரூபாய் கிரெடிட் பண்ணிட்டோம், இதை வச்சு ஓட்டை அள்ளிட்டு போயிருவோம். இனிமே காங்கிரஸ் எங்க கூட வந்தா என்ன, வரலைன்னா என்ன, இதுதான் அண்டர் கரண்டா இருக்கக்கூடிய டோன். இந்த மாதிரி RS Bharathi சொல்லல, ஆனால் அவர் சொன்ன பொருள் இதுதான். சோ இவர் இப்படி சொல்லி இருக்கிற டயத்துல காங்கிரஸ் டேட்டா மேன் என்று அழைக்கப்படுகிற பிரவீன் சக்கரவர்த்தி ஸ்டாட்டிஸ்டிக்ஸோட ஒரு முக்கியமான எக்ஸ் பதிவை வெளியிட்டிருக்கு. அவர் என்ன போட்டிருக்கார் அப்படின்னா, இந்த மாதிரி மகளிர் உரிமை தொகை சார்ந்த ஒரு ஸ்கீமை அறிவிச்சிட்டதனாலேயே ஜெயிச்சிருவோம் அப்படின்னு நினைச்சா அது மிகப்பெரிய மூட நம்பிக்கை. கடந்த 3 ஆண்டுகளில் 9 பெரிய மாநிலங்களில் தேர்தலுக்கு முன்பு இது போல திட்டங்கள் அறிவிக்கப்பட்டிருக்கின்றன. ஆனால் அப்படியெல்லாம் அறிவிக்கப்பட்டும் இந்த 9ல 5 மாநிலங்களில் அத்தகைய திட்டங்களை அறிவித்த கட்சி தோல்வியை அடைந்திருக்கிறது. 4ல தான் ஜெயிச்சிருக்காங்க. இது தரவு, இது ஃபேக்ட் அப்படின்னு சொல்லி வரிசைப்படுத்தி எந்தெந்த மாநிலத்துல எந்த கட்சி என்ன விதமான ஸ்கீம் அனௌன்ஸ் பண்ணாங்க, ஜெயிச்சாங்களா தோத்தாங்களா, ஜெயிச்சாங்களா தோத்தாங்களா அப்படின்னு. இப்ப தெலுங்கானால பாரதிய ராஷ்டிர சமிதி சந்திரசேகர் ராவ் ஒரு ஸ்கீம் அனௌன்ஸ் பண்றாரு, ஆனா படுதோல்வி அடைகிறார். ஆந்திரால ஜெகன்மோகன் ரெட்டி இது போல ஒரு பெரிய ஸ்கீம் அனௌன்ஸ் பண்றார் தேர்தலுக்கு முன்னால, ஆனால் தோல்வி அடைகிறார். இதே போல வரிசையா 5 மாநிலங்கள்ல எங்கெங்க தோத்துருக்காங்க, அதே நேரத்துல எங்கெங்க ஜெயிச்சிருக்காங்க அதையும் பட்டியலிட்டு இருக்கிறார். சோ மொத்தம் அந்த 9 மாநிலத்துக்கு பட்டியல் போட்டு டிஎம்கேக்கு டேட்டாவோட ஒரு பதிலை திருப்பி அடித்து இருக்கிறார். அதனால இந்த ஸ்கீமை அனௌன்ஸ் பண்ணிட்டனாலே நீங்க ஜெயிச்சிருவோம்னா நினைச்சுக்காதீங்க. அப்படின்னா என்ன, வலுவான கூட்டணி இருக்கணும். இந்த ஸ்கீம் இருக்குங்கிறதுனாலேயே காங்கிரஸை கழட்டி விடலாம்னு நினைச்சால் அது டிஎம்கேக்கு டிசாஸ்டர்ஸா இருக்கும் அப்படின்னு சொல்லி அவர் ரொம்ப தெளிவாக பிரவீன் சக்கரவர்த்தி வித் டேட்டாஸ் பிரசன்ட் பண்ணி இருக்கிறார். பிரவீன் சக்கரவர்த்தி ராகுல் காந்திக்கு ரொம்ப ரொம்ப நெருக்கமானவர். பீகார் எலெக்ஷன் அப்போ ராகுல் காந்தி கையில் எடுத்த வாக்கு திருட்டு அப்படிங்கிற அந்த கருத்தமைவு இருக்கு இல்லையா, அது பிரவீன் சக்கரவர்த்தி கொடுத்தது. ஆக்சுவலா அந்த டேட்டாஸ் எல்லாமே பிரவீன் சக்கரவர்த்தி வழங்கியது. அதை வச்சுட்டு தான் ராகுல் காந்தி கொஞ்ச நாளைக்கு அரசியலை ஓட்டிட்டு இருந்தாரு. அவர் அந்த ஒரு கருத்தமைவை வைத்துக் கொண்டுதான் ராகுல் காந்தி குதிரை ஏறினார். ஆனா அற்ற ஃபெயிலியர், அதெல்லாம் வேற விஷயம். ஆனால் அந்த பீகார் தேர்தலில் ராகுல் காந்தியை வழி நடத்தியவர் பிரவீன் சக்கரவர்த்தி. சோ ராகுல் காந்தியை வழி நடத்தக்கூடிய அளவுக்கு ராகுலுக்கு நெருக்கமானவர் பிரவீன் சக்கரவர்த்தி. அவர் தான் இந்த டேட்டாவையும் போட்டிருக்கு. அப்படின்னா தெளிவா டிஎம்கேக்கு ஒரு வார்னிங் மாதிரி சொல்லியிருக்கிறார். காங்கிரஸ் விருப்பப்படி நீங்கள் நடந்து கொண்டால் வருகிற தேர்தல் ஜெயிக்கலாம். சும்மா இந்த ஸ்கீம் வந்துருச்சு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக காங்கிரஸை கலட்டி விடணும்னு பாத்தீங்கன்னா ரொம்ப டிசாஸ்டர்ஸா இருக்கும், நீங்கள் காணாமல் போய் விடுவீர்கள் அப்படிங்கிறத சொல்லாமல் சொல்லி இருக்கிறார் பிரவீன் சக்கரவர்த்தி. சோ இந்த அளவுக்கு காங்கிரசுக்கும் திமுகவுக்கும் இடையிலான உறவு சீர்குலைந்து கொண்டிருக்கிறது, முரண்பாடு கூர்மையடைந்து கொண்டிருக்கிறது. இதுக்கு மத்தியில டிஎம்கேக்கு நெருக்கமான வட்டாரங்கள் காங்கிரசினுடைய மிக முக்கியமான மிக மூத்த தமிழக தலைவரிடம் ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறார். இது ரொம்ப நம்பகமான சோர்ஸ்ல நான் ரிசீவ் பண்ண தகவல், பேரை சொல்றதுக்கு வாய்ப்பு இல்லை. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இப்ப எங்க சைட்ல ஒரு எம்எல்ஏ ஏதோ தப்பா பேசுறாரு தளபதி, அதுக்கு பதில் மாணிக்கம் தாகூர் பேசுறாரு. மாணிக்கம் தாகூர் எங்களை கடுமையா தாக்கி, எங்களுடைய முன்னாள் எம்பி அப்துல்லாவை தாக்கியெல்லாம் கடுமையா அவரை எக்ஸ்பதிவு போடுகிறார். அதுக்கு பதில் ஏதோ ஒரு இடத்துல இருந்து வருது. இதெல்லாம் ரொம்ப சாதாரணம். இரண்டு கட்சிகளுக்கு இடையில இந்த மாதிரிலாம் நடக்கக்கூடியதை நாம் புரிந்து கொள்ளலாம். ஆனால் முதல்வர் கேட்டகாரிக்கலா இந்தியா டுடே நடத்தின தமிழ்நாடு ரவுண்ட் டேபிள் நிகழ்ச்சியில கூட்டணி ஆட்சி என்பது தமிழகத்துக்கு ஒத்து வராதுன்னு சொல்லுகிறார். இது சொல்லியிருக்கிறது முதல்வர்.
Will you share power?
அது தமிழ்நாட்டுக்கு ஒத்து வராது அப்படிங்கிறது எங்களுக்கும் தெரியும், அவங்களுக்கும் தெரியும்.
முதல்வர் சொன்ன அன்னைக்கு மாணிக் தாக்கூர் ரொம்ப மோசமா எதிர்வினையாற்றி இருந்தார். அதாவது இந்த மாதிரி கூட்டணி ஆட்சி கிடையாதுன்னா எந்த ஆட்சி வர வேண்டும் அப்படிங்கிறத மக்கள் முடிவு செய்வார்கள். 2006லயே மக்கள் இந்த விதமாக தீர்ப்பு கொடுத்தார்கள். ஆனால் மக்கள் 2006 கொடுத்த தீர்ப்பை காங்கிரஸ் மதிக்க தவறியது அப்படியெல்லாம் அவர் போட்டார்னா இது என்ன? டிஎம்கே தலைமை, தமிழகத்தினுடைய தலைமை அமைச்சராக இருக்கிற ஸ்டாலின் அவர்கள் சொன்னதற்கு பிறகு ஸ்டாலினுக்கு எதிராகவே இப்படி ஒரு எக்ஸ் பதிவை ஒரு காங்கிரஸ் எம்பி வெளியிடுகிறார். அப்படி வெளியிட்டவரை காங்கிரஸ் அகில இந்திய தலைமை கண்டிக்கவில்லை, ராகுல் காந்தி கூட்டு கண்டிக்கல, எல்லாரும் சும்மா அமைதியா இருக்கீங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்படின்னா ராகுல் காந்தி சொல்லித்தான் மாணிக்கம் தாக்கூர் இவ்வாறு செயல்பட்டு வருகிறாரா? இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நாங்கள் எப்படி தொகுதி பங்கீடு குறித்து பேச்சுவார்த்தை ஆரம்பிக்க முடியும்? எனவே தொகுதி பங்கீடு தொடர்பான பேச்சுவார்த்தையை நாங்கள் தொடங்கப் போவதில்லை என்று திமுக தரப்பில் காங்கிரஸ் மூத்த தலைவர் ஒருவரிடம் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
இது ஒரு பெரிய அதிர்ச்சி தந்திருக்கிறது அந்த தலைவருக்கு. அப்போ இந்த தகவலை ரிசீவ் பண்ண அந்த மூத்த தலைவர் இம்மிடியட்டா சோனியா காந்தியை தொடர்பு கொண்டு பேசியிருக்கிறார். இந்த மாதிரி டிஎம்கே தரப்புல என்னிடம் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது, இது அதிர்ச்சி அளிப்பதாக இருக்கிறது. ராகுல் காந்தி தேர்ந்தெடுக்கும் பாதை எந்த அளவுக்கு சரி என்று எனக்கு புரியவில்லை. ஒருவேளை நாம் திமுக விட்டு விலகுகிறோம், வெளியேறுகிறோம் என்று சொன்னால் தமிழகத்தில் திமுகவுக்கு எதிராக என்னால் பிரச்சாரம் செய்ய இயலாது. ஏன்னா இன்னைக்கு இத்தனை பேர் காங்கிரஸ் சேர்ந்த எம்பிக்கள் இருக்கிறார்கள், அதே போல ராஜ்யசபால இத்தனை எம்பிக்கள் இருக்கிறாங்க அப்படின்னா எல்லாத்துக்கும் காரணம் டிஎம்கே தான். அவர்களுடைய வாக்குகளை பெற்றுத்தான் நாம இந்த அளவுக்கு உட்கார்ந்துருக்கோம். இப்ப திடீர்னு டிஎம்கேக்கு எதிராக பிரச்சாரம் பண்ணணும்னா என்னால முடியாது அப்படின்னு சொல்லி அந்த மூத்த தலைவர் சோனியா காந்தியிடம் சொல்லியிருக்கிறார். இதுல என்ன அப்படின்னா, இந்த டிஎம்கே கூட்டணியை விட்டு விலகுவது அப்படிங்கிற ஒரு விஷயத்துல மல்லிகார்ஜுன கார்கேக்கு உடன்பாடு இல்லை, சோனியாவுக்கும் உடன்பாடு இல்லை. ஆனால் விலக வேண்டும் என்பதில் ராகுல் காந்தி உறுதியாக இருக்கிறார். ஆக டிஎம்கே கூட்டணியிலிருந்து காங்கிரஸ் வெளியேறுவதற்கான சூழல் அமைந்து விட்டது போல தெரிகிறது. சரி, இப்ப ராகுல் காந்தியுடைய கணக்கு என்னவாக இருக்கும்? இது என்ன ஒரு ஐடியால அவர் செய்கிறார்? இப்ப டிஎம்கேயோட காங்கிரஸ் சேர்ந்து இருந்தா ஓரளவுக்கு நல்லா ஜெயிக்க முடியும். போன தடவை அவங்க 25 தொகுதி வாங்கினாங்க, 18 தொகுதியில ஜெயிச்சாங்க, ஏதோ ஓரளவுக்கு ஜெயிக்கலாம். இப்ப விலகி விஜயோட சேர்ந்தால் வெற்றிக்கே உத்தரவாதம் கிடையாது. அப்புறம் எதுக்காக விஜயோட போகணும்னு ராகுல் நினைக்கணும்? டிஎம்கேயை கழற்றி விட வேண்டும் என்று ராகுல் ஆசைப்படணும். ராகுலுக்கு வேற ஒரு கணக்கு இருக்கு. அவர் என்ன நினைக்கிறார் அப்படின்னா, கேரளால இன்னைக்கு இருக்க சூழ்நிலை நம்ம ஜெயிக்கிற மாதிரி இருக்கு. விஜயோட அலையன்ஸ் வச்சால் கேரளாவில விஜய பிரச்சாரத்துக்கு பயன்படுத்தலாம், ஒரு சாதாரண வெற்றியை ஸ்வீப்பாக மாற்றலாம், கிடைக்கும் வெற்றியை உறுதி செய்து கொள்ளலாம். இது முதல் லாபம். அதே நேரத்துல இந்த வேலையை டிஎம்கே வச்சு பார்க்க முடியாது. தமிழக எல்லையை தாண்டி விட்டால் டிஎம்கேக்கு எந்த வேல்யூவும் கிடையாது. சோ விஜயோட சேர்ந்தால் கேரளத்திலும் பயன் உண்டு. இது ராகுல் காந்தியோட முதல் கணக்கு. ரெண்டாவது கால்குலேஷன் என்ன அப்படின்னா, பாண்டிச்சேரியில விஜய்க்கு ஒரு செல்வாக்கு இருக்கிறது, காங்கிரசுக்கும் அங்க செல்வாக்கு உண்டு. சோ விஜயோடு கைகோர்ப்பதன் மூலம் பாண்டிச்சேரியில் போன முறை கை நழுவி போன ஆட்சியை மீண்டும் பிடித்து விடலாம், கைப்பற்றி விடலாம். டிஎம்கேயோட சேர்ந்து நிச்சயம் கைப்பற்றுவோம் அப்படிங்கிறதுக்கான உத்தரவாதத்தை பெற முடியாது. அப்படின்னா இப்ப விஜயுடன் கைகோர்ப்பதன் மூலமாக 2 மாநிலங்களில் காங்கிரசுக்கு ஆட்சி கிடைக்கும். டிஎம்கேயுடன் கைகோர்த்தால் தமிழகத்தில் மட்டும் சில தொகுதிகள் கிடைக்கும். சோ 2 மாநிலங்களில் ஆட்சியை பிடிப்பது முக்கியமா, தமிழகத்தில் சில தொகுதிகளில் வெல்வது முக்கியமா? இதுல எதற்கு முன்னுரிமை தர வேண்டும் என்பதுதான் ராகுல் காந்தியோட கேள்வி. அதன் அடிப்படையில பார்த்தால் விஜயோடு சேர்றது மூலமா எனக்கு 2 ஸ்டேட் கிடைக்குங்கிறப்போ நான் ஏன் விஜயோட கைகோர்க்க கூடாது? இப்ப விஜயோட கைகோர்த்து இந்த 2 ஸ்டேட் எனக்கு கிடைச்சிருச்சுன்னா சவுத் இந்தியால மட்டும் 4 ஸ்டேட் காங்கிரஸுக்கு இருக்கே, கிடைச்சிருமே. ஏற்கனவே தெலுங்கானால காங்கிரஸ் ஆட்சி, கர்நாடகத்துல சித்தராமையா ஆட்சி, அதுக்கப்புறம் கேரளத்துல ஆட்சி வந்துடும், இப்ப கிடைச்சிரும். பாண்டிச்சேரி ஆட்சின்னா இப்ப சவுத் இந்தியால 4 ஸ்டேட்ஸ்ல காங்கிரஸ் வந்து ஆட்சி. ஸோ நார்த்ல தொடர்ந்து தோத்துக்கிட்டே வர்றதை இதை வச்சு ஈடு கட்டலாம். இப்ப டிஎம்கேட சேர்ந்தா என்ன கிடைக்கும்? சில தொகுதியில வெற்றி கிடைக்கும், அது மிஞ்சி அதுக்கு மேல ஒண்ணும் கிடையாது, ஜீரோ. அதுக்கு இது தேவையில்லையே. தமிழ்நாட்டுல ஒரு சீட்டு கூட கிடைக்கலனாலும் பரவாயில்லை, ஆனா 2 ஸ்டேட்ல ஆட்சி செய்வதற்கான வாய்ப்பை காங்கிரஸ் பெறும் அல்லவா? எனவே விஜயுடன் அலையன்ஸ் வைத்தால் என்ன தவறு என்று ராகுல் காந்தி கணக்கு போடுகிறார். சோ இதெல்லாம் கூட்டி கழிச்சு பாத்தீங்கன்னா அநேகமா டிஎம்கே கூட்டணியிலிருந்து கை நழுவி போய் கொண்டிருக்கிறது. சில மாதங்களுக்கு முன்பு சின்னவர் உதயநிதி ஸ்டாலின் கூறினார், கைவிட்டு போகாது அப்படின்னு.
ஆனால் என்னைக்குமே கை நம்மளை விட்டு போகாது.
இப்போ கை விட்டு போகும் போல ஒரு சூழ்நிலை உருவாக்கி இருக்கிறது. பொதுவா உதயநிதி ஸ்டாலின் எது பேசினாலுமே அது எதிர்மறையாகத்தான் போகிறது. அவர் வந்து நீட்டை ஒழிக்கும் ரகசியம் எனக்கு தெரியும்னு என்னைக்கோ ஒரு நாள் சொல்லி வச்சாரு. இன்னைக்கு வரைக்கும் அது ஓடிக்கிட்டு இருக்கு. என்னப்பா ஆச்சு என்ன ஆச்சுன்னு கேட்கிறாங்க.
திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்ததுன்னா கண்டிப்பா நீட் தேர்வு ரத்து செய்யப்படும். எங்களுக்கு தெரியும் எப்படி ரத்து பண்ணணும்னு, நமக்கு தலைவருக்கு தெரியும். அதை சொன்னா கூட இந்த ஆட்சியாளர்கள் பாருங்க, எதுவுமே சொந்த புத்தியும் கிடையாது. நம்ம கிட்ட கேட்கறாங்க, அது எப்படி பண்ணணும் சொல்லுங்க, அந்த ரகசியத்தை சொல்லுங்க, ரகசியத்தை சொல்லுங்கன்னு. ஒரே ஒரு ரகசியம் தான், அந்த ரகசியத்தை நான் இப்ப சொல்லிடுறேன். கொஞ்சமாச்சு வெக்கம், மானம், சூடு, சொரணை, மாணவர்கள் மீது ஒரு நம்பிக்கை, மக்கள் நல்லா இருக்கணும், தமிழக மக்களோட உரிமைகள் பறி போகக்கூடாது அப்படின்னு நினைச்சா மட்டும்தான் போதும். அது நம்முடைய தலைவர், அந்த ஆளுமை திறன் நம்முடைய தலைவர்களுக்கு தான் இருக்கு.
டெங்குவை போல் மலேரியாவை போல் சனாதனத்தை ஒழிப்போ அப்படின்னு அது கோர்ட்டு கேஸுன்னு போய் இன்னைக்கு வரைக்கும் சுத்திக்கிட்டு இருக்கு. இப்ப அதே போல்தான் கை விட்டு போகாது அப்படின்னு இப்ப கை நழுவி போகும் போல ஒரு சூழ்நிலை உருவாக்கி இருக்கிறது. இது உதயநிதி ராசின்னு நினைக்கிறேன்.
காங்கிரஸை சரிகட்ட திமுக தலைமை பெரும் முயற்சி ஏதும் மேற்கொள்ளவில்லையே, என்ன காரணம்?
இது ஒரு முக்கியமான கொஸ்டின். இப்ப இந்த அளவுக்கு முட்டிப்பா போயிட்டு இருக்கு. இப்ப இறங்கி வந்து எங்க காங்கிரஸ் போயிருமோ அப்படின்னு பதறிட்டு டிஎம்கே அவங்கள சரி கட்டுறதுக்கு ஏதாவது முயற்சி பண்ணியிருக்கணும்ல, அந்த மாதிரி எதுவும் இல்லை. நீங்க சொல்றது கரெக்டு தான். இப்ப நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாலும் சொன்னேன், காங்கிரஸ் என்ன நினைக்கிறது, குறிப்பா ராகுல் காந்தி என்ன நினைக்கிறார், அவருடைய கணக்கு என்ன அப்படின்னு. அதே போல டிஎம்கே ஒரு கணக்கு போடுகிறது. இந்த டிஎம்கே போடுகிற கணக்கு என்ன அப்படின்னா, 5000 ரூபாய் நம்ம கொடுத்துருக்கோம், இதுக்கு ஒரு வேல்யூ இருக்கும் அப்படிங்கிறப்போ இப்ப இந்த 5000 கொடுத்த மூலம் கூடுதலா ஒரு 2% வாக்குகள் கிடைத்தால் கூட போதும், நாம் திரும்ப ஆட்சியை தக்க வைத்துக் கொள்ள முடியும். ஒண்ணு. ரெண்டாவது, இப்ப காங்கிரஸ் வெளியில போகுதுன்னா காங்கிரசுடைய அந்த 25 தொகுதிகள்ல நம்ம நிற்போம். நிச்சயமா காங்கிரஸ் நிற்கக்கூடிய தொகுதிகளில் நாம் போட்டியிட்டால் காங்கிரஸ் வெல்லுவதை காட்டிலும் அதிகமாகவே நாம ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு அது நினைக்கிறது. மூன்றாவது, காங்கிரஸ் வெளியில் போனால் கூடவே மற்ற கட்சிகளும் வெளியில் போகும் என்று திமுக தலைமை கருதவில்லை. காங்கிரஸ் போனா அது ஒரு ஆளா போகும், அவ்வளவுதான். அங்க போய் கையை சுட்டுப்பாங்க, அது என்ன வேணாலும் பண்ணிட்டு போறாங்க.
சோ ஒரு இம்சை தொலைஞ்சுது, இல்லைன்னா இருந்து கழுத்து இருப்பாங்க. இன்னொன்னு, இந்த அளவுக்கு முட்டல் மோதல் எல்லாம் நடந்ததற்கு பிறகு காங்கிரஸோட ஒரு அலையன்ஸை மேற்கொண்டாலுமே களத்துல அது பலன் தராது. இப்ப காங்கிரஸ் கொஞ்சம் செல்வாக்கோட இருக்கக்கூடிய திருநெல்வேலி, கன்னியாகுமரி இதுல காங்கிரஸ்காரங்களுடைய ஓட்டு டிஎம்கேக்கு இனிமேல் டிரான்ஸ்பர் ஆகுமாங்கிறது டவுட். அதே போல டிஎம்கே காரங்களும் காங்கிரசுக்கு மனமொப்பி வாக்களிப்பார்களா என்பதும் சந்தேகம். சோ களத்துல ஜெல்லாக முடியாது. ஒருத்தருக்கொத்தர் பரஸ்பரம் நம்பிக்கை இல்லாமல் போயாச்சு. பரஸ்பரம் ஒருத்தருக்கொத்தர் சந்தேக பார்வையுடன் பார்த்து கொண்டு இருக்கிறோம். இதுக்கு மேல இவங்களை கூட்டணியில வச்சு என்ன ஆக போகுது? கூட்டணியில வச்சிருந்தாலுமே ஓட்டு டிரான்ஸ்பர் ஆக போறது இல்ல. பேசாம அவங்க எங்க வேணாலும் போயிட்டு போறாங்க. இதுக்கு மேல இவங்களை தாங்கிட்டு இருக்க வேண்டாம். பேச்சுவார்த்தையில கூட்டுக்கிட்டு இருக்க தேவையில்லை. ஒருவேளை காங்கிரஸ் கலந்து வெளியில போச்சுன்னா அந்த இடத்துல தேமுதிக கொண்டு வந்துக்கலாம். எப்படியாவது விடுதலை சிறுத்தைகளை பேசி கன்வின்ஸ் பண்ணி என்னத்தையா தன்னை கட்டி சரி கட்டி இவரை ராம்தாஸையும் உள்ள கொண்டு வருவோம். இப்ப இந்த ரெண்டு பேரையும் உள்ள கொண்டு வந்துடலாம். அப்போ இவங்க ரெண்டு பேர் மூலமா ஒரு 2% வாக்குகள் வரைக்கும் கிடைக்கும். இப்ப இந்த ஸ்கீம் அனௌன்ஸ் பண்ணிருக்காங்களா 5000, அதன் மூலமா ஒரு 2%, டோட்டல் ஒரு 4% ஓட்டு கூட கிடைக்கும். இப்ப காங்கிரஸ் இருந்தாலும் அதே அளவுக்கு தான் கூட கிடைக்கும் போகுது. அதை இதை வச்சு காம்பன்சேட் பண்ணிட்டு போறது எதுக்கு காங்கிரஸ் இப்படி தாங்கிக்கிட்டு இருக்கணும்? இதுதான் டிஎம்கேவுடைய ஐடியா.
திமுக வெற்றிக்கு அடிப்படையே கூட்டணிதான். அப்படி இருக்கும்போது ரிஸ்க் எடுக்க திமுக எப்படி துணிகிறது?
அதாவது காங்கிரஸ் வெளியில போறது ஒரு ரிஸ்க்குன்னே டிஎம்கே கருதலைன்னு அர்த்தம். இப்ப காங்கிரஸ் வெளியில போனாலும் மற்ற கூட்டணி கட்சிகள் இருக்கத்தானே செய்யுது. இப்ப கூட்டணி ஒன்றும் தலைகீழா மாறிட போறது இல்லையே. அவங்களுக்கு தேவையான கூட்டணி இருக்கு. பட் கூட்டணி கட்சியிலேயே பெரிய கட்சி அந்த கூட்டணியை பொறுத்தளவுல காங்கிரஸ். அதுதான் நான் சொன்னேன், இந்த காங்கிரஸ் மூலமா கிடைக்கிற வாக்குகளை காம்பன்சேட் பண்றதுக்கு அவங்களுக்கு ஒரு ஐடியா இருக்கு. அந்த ஐடியா என்ன? பிரேமலதா உள்ள கொண்டு வரலாம், ராம்தாஸை உள்ள கொண்டு வரலாம், அப்புறம் இந்த மகளிர் திட்டம் 5000 ரூபாய் ஸ்கீம், இந்த மூணை வச்சு காங்கிரஸ் மூலமா வரக்கூடிய வாக்குகளை இது மூலமா கொண்டு வந்துட்டு போயிடலாம். இது ஈஸியா இருக்கும். அப்படி இல்லாம இனிமேலும் காங்கிரஸ் வச்சுக்கிட்டே இந்த கூட்டணியை பத்திக்கிட்டே இருந்தா உள்ள இருந்துகிட்டு மேடைக்கு தோறும் இப்படியே பேசியிருப்பாங்க. இப்ப கூட்டணியில தான் காங்கிரஸ் இருக்கு. கூட்டணியில இருக்கிறப்ப மாணிக்கம் தாகூர் என்ன பேசுறாரு, இப்ப நேற்றைக்கு சவுத்துல என்ன பேசியிருக்கிறார், தினந்தோறும் ஏதோ ஒண்ணு அட்டாக்கிங்கா வந்துகிட்டே இருக்கு. இப்ப இது என்னன்னா, இது வேற ஒரு எண்டுக்கு போகுது. காங்கிரஸ் என்ன சொல்லுகிறது, எங்களுக்கு மரியாதை கொடுக்கல, நாங்க உங்களுக்கு மரியாதை கொடுக்க மாட்டோம், மரியாதை கொடுத்தா மரியாதை கொடுப்போம். இது காங்கிரஸ் சொல்றாங்க. ஏதோ காங்கிரஸ் தங்களுடைய தன்மானத்துக்கே விடப்பட்ட சவால் மாதிரி அவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்ப இந்த அளவுக்கு காங்கிரஸ் பேசினதுக்கு அப்புறமும் காங்கிரஸ் பின்னாலேயே டிஎம்கே போயிட்டு இருந்தார். இப்ப டிஎம்கே தன்மானத்துக்கு விடப்பட்ட சவாலாக சிச்சுவேஷன் மாறிக்கொண்டு இருக்கிறது. அப்போ டிஎம்கே தலைமை ஏதாவது ரியாக்ட் பண்ணி ஆகணும் அதிரடியா. இப்ப அதனாலதான் அவங்க பேச்சுவார்த்தையில் ஈடுபட போவதில்லை அப்படிங்கிற மாதிரியான முடிவை எடுத்திருக்கிறார்கள். அந்த முடிவை ஒரு முக்கிய தலைவர் மூலம் கம்யூனிகேட் பண்ணியிருக்கிறாங்கன்னு நம்ம கேள்விப்படுறோம். இது கேள்விப்பட்டதான் நான் சொல்றேன். ஆனால் ரொம்ப முக்கியமான ஹைலி பிளேஸ்ட் சோர்ஸ், அந்த சோர்ஸ்ல தப்பான தகவல் வருவதற்கு வாய்ப்பே இல்லை. இப்ப அதே நேரத்துல தேமுதிக டிஎம்கே போடுகிற கணக்கின்படி டிஎம்கே பக்கம் சாஞ்சிருவாங்களாங்கிறதையும் சொல்ல முடியல. ஏன்னா பிரேமலதா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமா ரியாக்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்ப பாருங்க, நேற்றுக்கு சிவராத்திரி அன்னைக்கு ஈஷா யோகா மையத்துல பிரேமலதா இருக்கிறார். அங்க அவருக்கு பக்கத்துல அதிமுகவின் முக்கிய தலைவர்களில் ஒருவரான எஸ்பி வேலுமணியும் இருக்கிறார். இப்ப இதை வச்சுட்டு ஆளாளுக்கு பிரேமலதா என்டிஏவுக்குள் வந்து விட்டார், வருகிறார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. பிரேமலதா எந்த கூட்டணிக்கு எப்போது வருகிறார் அப்படிங்கிறது அரசியலை தாண்டின வேற சில ஃபேக்டர்களால் தீர்மானிக்கப்படுகிறது. அது எந்த பக்கம் சரியா இருக்கோ அந்த பக்கம் பிரேமலதா வந்துருவாங்க, தேமுதிக வந்துடும். பட் எஸ்பி வேலுமணியோட ஈஷா யோகா மையத்துல அவங்க வந்து அந்த நிகழ்வுல பங்கேற்றது இதெல்லாம் வந்து ஒரு சாதாரண விஷயம்னு எடுத்துக்க முடியாது, அதை ரூல்ட் அவுட் பண்ணவும் முடியாது. இப்போ என்ன ஆகும் அப்படின்னா, இப்ப டிஎம்கே ஒரு கணக்கு போடுகிறது, ராமதாஸை கொண்டு வந்தாலும் அவங்க இவங்களன்ட்டு. இப்போ பிரேமலதா கை நழுவி போய் அவங்க என்டிஏவோட அலையன்ஸ் வைக்கிறாங்கன்னு வச்சுக்கோ. அதே போல ராமதாஸ் உள்ள வந்தா நாங்க போயிருவோம் அப்படின்னு விடுதலை சிறுத்தைகள் ஏற்கனவே எடுத்திருக்கிற முடிவுல தொடர்ந்து உறுதியாக இருக்காங்கன்னு வைங்க. அப்போ டிஎம்கேனால ராமதாஸையும் கொண்டு வர முடியாது, தேமுதிகவையும் உள்ள கொண்டு வர முடியாது. அப்படி ஒரு சுச்சுவேஷன் வரலாம். இப்போ அந்த விதமான ஒரு சூழ்நிலை உருவானால் காங்கிரஸோட அலையன்ஸ் வைக்காமல் போவது டிஎம்கேக்கு டிசாஸ்டர்ஸாகவும் இருக்கலாம். ஆனால் இதுவரைக்கும் டிஎம்கே எப்போதெல்லாம் பெருவெற்றி பெற்றிருக்கிறதோ அப்போதெல்லாம் டிஎம்கேயோட காங்கிரஸ் இருந்திருக்கிறது. எப்போதெல்லாம் டிஎம்கேக்கும் காங்கிரசுக்கும் இடையில கருத்து வேறுபாடு முற்றி ஆனால் ஒரே கூட்டணியில் தொடர்ந்தார்களோ அப்போதெல்லாம் டிஎம்கே கூட்டணி தோற்று இருக்கிறது. 2014 சொல்லலாம், நல்ல உதாரணம், தோத்திருக்காங்க. ஸோ காங்கிரஸ் வந்து டிஎம்கே கூட்டணியில ஒரு முக்கியமான மேஜர் காம்போனன்ட் பார்ட்டி. அதனால காங்கிரஸை கலட்டி விட்டுட்டு ஏதோ இந்த ஸ்கீம்ஸை நம்பி இல்லாட்டி மித்த விஷயங்களை நம்பி ஜெயிச்சிடலாம்னு நினைச்சால் அது எந்த அளவுக்கு சரின்னு தெரியல. அது ரிசல்ட் வர்ற அன்னைக்கு தான் நம்ம பார்க்கணும் எப்படி இருக்கு. நன்றி, வணக்கம்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.